அனைவருக்கும் வணக்கம். அன்றைய ஞாயிற்றுக்கிழமை அதிரடியாக விடியும் என்று அன்பழகனும் அன்னபூரணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் உறவினர்கள் விருந்தாளிகளாக வந்திருக்கும் போது இப்படி நாகரிகம் இல்லாமல் நடக்குமென்று இவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. தாலி கட்டி வாழ வந்து முழுசா 6 மாதம் ஆகவில்லை. அதற்குள்ளேயே இந்த அதிரடி என்றால் யாருக்கு தான் பொறுக்கும்? 6 மாத காலமாக எவ்வளவு பவ்யமாக குடும்பம் நடத்தினாள். மாமா அத்தை என்கிற பேச்சில் மாற்றம் இல்லை, மரியாதையிலும் குறைவில்லை. அப்படிப்பட்டவள் இப்படி இன்று பேச காரணம்தான் என்ன? வீட்டிற்கு வந்தவளை மருமகளாகவே நினைக்காமல் மகளாக தானே நடத்தினார்கள். பின் பிடித்துவிட்ட காரணத்தினால் வரதட்சணை சீர்சனத்தி எதுவுமே எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடித்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டனர். அன்பழகனின் மனம் எதையெதையோ நினைத்து கொண்டே தற்போது நடந்து முடிந்த இந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார். காலை சரியாக 6 மணி. தம்பதிகள் இருவருமே வழக்கம் போல நடைப்பயிற்சிக்காக புறப்படும் நேரம். அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னம் என்று தான் அருகில் இருக்கும் தங்களுடைய படுக்கை அறையை நோக்கி அழைத்தார். இதோ வந்துட்டேங்க என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் முந்தானையை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருக்கி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். அன்னபூரணிக்கு 65 வயது, 5.25 அடி உயரம், கொஞ்சம் தடிமனான உடம்பு, நெற்றி நடுவில் வட்டமாக பொட்டு வைத்து கொண்டு எப்பொழுதுமே மகாலட்சுமி போல சாந்தமாக இருப்பாள். போலாமா என்று அன்பழகன் கேட்க கணவன் மனைவி இருவருமே ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அடுப்படியில் வேலையாய் இருந்த மருமகளான மாலினி வேகமாக வெளியே வந்தாள். அத்தை மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று வாக்கிங் போக இருந்தவர்களை நிறுத்தினாள். என்னம்மா ஏதாவது விஷயமா என்று அன்பழகன் கேட்க, உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். முகத்திலும் குரலிலும் இறுக்கம் அதிகமாக இருந்தது. வாக்கிங் போயிட்டு வந்து பேசலாமா என்று அன்பழகன் கேட்க, இல்லை இல்லை இப்பவே பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம். மாலினியின் குரல் கராராக வந்தது. விடிந்ததும் விடியாததுமாக இவளுக்கு என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது வாக்குவாதமோ? அதை நம்மிடம் முறையிடுகிறாளோ? வெளியில போகிறவளை கூட நிறுத்தி இழுத்து வைத்து பேசுகிறாள் என்றால் நிச்சயம் ஏதோ வில்லங்கம் இருக்கு என்று அன்பழகனின் மனதிற்குள் ஓடியது. சொல்லுமா என்று தம்பதிகள் இருவருமே அருகிலிருந்த சோபாவில் வந்து அமர்ந்தார்கள். மருமகளான மாலினி இவர்கள் எதிரில் வந்து அமர்ந்தாள். அத்தை, என் வேலை என்ன என மருமகள் மாமியாரை பார்த்து மெல்ல கேட்டாள். இது என்னம்மா கேள்வி? எதை சொல்வது என்ன என்ன சொல்வது என்று அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. அன்னபூரணி திருதிருவென்று முழித்தாள். இப்போ மாமா நீங்க சொல்லுங்க என்று தன் கேள்வியை மாமனாரான அன்பழகனின் பக்கம் திருப்பினாள். அவருக்கும் இவளின் இந்த திடீர் கேள்விக்கு என்ன பதில் தருவது என்று விளங்கவில்லை. சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன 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 வேலையில் இருக்கேன்?
இப்போதுதான் இவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்க ஆரம்பித்தது. ஸ்கூல் டீச்சராக இருக்க என்று அன்பழகன் சொல்ல, என் வீட்டுக்காரர் என்ன வேலை என்று மீண்டும் கேட்க, அவன் பேங்க் மேனேஜராக இருக்கான் என்று அன்னபூரணி இந்த முறை பதில் தந்தார். நாங்கள் காலையில் வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு திரும்புகிறோம்? காலையில் ரெண்டு பேரும் ஏறக்குறைய 9 மணிக்கு புறப்படுறீங்க. சாயந்தரம் நீ ஒரு 4:45க்கு வருவ. உன் புருஷன் ராத்திரி 7 மணிக்கு இல்லைனா 8 மணிக்கு வருவான். காலையில் வீட்டில் எங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கும்? மாலினியின் அடுக்கடுக்கான கேள்விகள் இருவரையும் திகைப்படைய செய்தது. காலையில் 5:30 மணிக்கு எழுந்து வாசலை தெளித்து கோலம் போட்டு அதை முடித்ததுமே எல்லோருக்கும் காஃபி கொடுத்து காலையில் டிஃபனு, மத்தியானத்திற்கு லஞ்சு செஞ்சுட்டு கிளம்ப நேரம் சரியாக இருக்கும் என்று அன்பழகன் கூறினார். அப்போ அத்தைக்கு என்ன வேலை? காலையில் என்னோட வாக்கிங் வந்துட்டு வீட்டிற்கு வந்ததும் உன் சமையலுக்கு உதவ காய்கறி நறுக்கி கொடுப்பா. அப்போ உங்கள் வேலை என்ன? நான் வாக்கிங் முடித்து வந்ததும் தினசரி பேப்பரை படிப்பேன். அதை தவிர மற்ற வேலைகள் என்னென்ன? Current bill, telephone bill, water bill ஏதாவது வந்தால் கட்டிட்டு வருவேன். ஏதாவது பொருட்கள் வீட்டுக்கு தேவைப்பட்டால் கடைக்கு போய் வாங்கிட்டு வருவேன். காய்கறிகள் வாங்கிட்டு வருவேன். சரி, அத்தை காய்கறிகள் நறுக்கி தருவதை தவிர நீங்கள் என்னென்ன வேலை பார்ப்பீங்க? உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்தில் விட்டுட்டு போன எச்ச பாத்திரங்களெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலை எதுவும் இல்லாததால் சீரியல் பார்ப்பேன் என்று அன்னபூரணி கூறினாள். உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினியின் குரல் கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் கராராக வந்தது. என்னம்மா சொல்கிற? இதுவரை பொறுமையாக பதில் சொன்ன அன்பழகன் துணுக்குற்றார். ஆமாம் மாமா, நீங்கள் ரெண்டு பேருமே செய்கிற வேலை பத்தாதுன்னு சொன்னேன். நீ என்ன சொல்ல வரேன்னு புரியல மாலினி என்று மாமியாரான அன்னபூரணி அவளை குழப்பமாக பார்த்தாள். சமையல் செய்தது மட்டுமில்லாமல் துணிகளை துவைச்சி அதையும் நான் தான் மடித்து வைக்கணும் என்று மாலினி புலம்ப, இதெல்லாம் வந்த நாள் முழுதிலேயே நீதானமா மாலினி செய்கிற? ஆமாம், நான் தான் செஞ்சேன். இப்போ என்னால் முடியலை. எனக்கு ஸ்கூலில் வேலை அதிகமாக இருக்குது. அடுத்து வீட்டிற்கு வந்ததுமே இந்த வேலையெல்லாம் மலையாக எனக்கு இருக்குது. இத்தனை வேலையை மிஷின் மாதிரி செய்ய என்னால் முடியலை. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி அதையெல்லாம் நான் செய்கிறேன். அன்னபூர்ணி தலையாட்டினாள். அன்பழகனுக்கோ அது திருப்தியாக இருந்தது. மாமா நீங்க என்றவள் அன்பழகனை பார்த்தாள் மாலினி. சொல்லுமா, நான் என்ன செய்யணும்? சலனமில்லாமல் அன்பழகனும் கேட்க, அத்தை மடித்து வைக்கும் துணிகளை நீங்கள் எடுத்துட்டு போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சி திரும்ப எடுத்துட்டு வரணும். இந்த வேலையை என் மகன் அருந்தானமாக செஞ்சான். ஆஃபீஸ் போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு திரும்ப வரும்போது வாங்கிட்டு வருவான் என்றவர் மாலினியின் முகத்தையே பார்த்தார். காலையில் எடுத்துகிட்டு போகும்போது சலவைக்கடைக்காரன் சமயத்தில் திறந்திருக்காமலும் திறந்தும் திறந்திருக்காமலும் இருக்குது. திறக்காத நேரத்தில் துணி மூட்டையை அவர் ஆஃபீஸுக்கு சுமந்துட்டு போய் திரும்ப வரும்போது கொடுத்து அடுத்த நாள் தான் வாங்கிட்டு வர வேண்டி இருக்குது. சில சமயத்தில் அவனும் துணியை தர லேட் ஆகிடுறான். சரிம்மா, இனி கொடுத்து கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு, சரியா?
மாமா, இனிமே இதெல்லாம் நீங்கள் தான் செய்யணும். சரிம்மா என்று அன்பழகனும் தலையாட்டினார். அத்தை, வேலைக்கு போயிட்டு வந்து இட்லி தோசைக்கும் நான் தான் மாவு அரைக்கிறேன். இனிமே அந்த வேலையையும் நீங்கள் தான் பார்க்கணும். சரிம்மா, நானே அதையும் பார்க்குறேன். அன்னபூர்ணி சொன்ன அடுத்த வினாடி மனைவியின் கூடுதல் பாரம் பொறுக்க முடியாத அன்பழகனுக்குள் ஏதோ தோன்ற, எதுக்கு திடீர்னு இந்த அதிரடி என்று அமைதியாகவே கேட்டார். அதிரடியா மாமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பேங்க் ஸ்கூலுன்னு வேலைக்கு போய் உழைச்சி களைச்சி ஓடா தேஞ்சிட்டு வரோம். இதெல்லாம் உணர்ந்து நீங்களா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் செய்யவே இல்லை. எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே தெரிகிறது? அதான் இறக்கி வைக்கிறோம். நீங்கள் வீட்டில் ஒன்று ரெண்டு வேலை செஞ்சுட்டு சொகுசாக உட்கார்ந்துருக்குது சரியா? நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தாமா வந்திருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேருமே உங்களை மாதிரி ஓடி உழைச்சி இப்போது ஓய்வு பெற்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் ஓய்வூதியமாக கொஞ்சம் பணமும் வந்துக்கிட்டு தாமா இருக்குது. அன்பழகன் தன்னுடைய கோபத்தை வார்த்தைகளில் காட்டினார். நீங்கள் உட்கார்ந்து தான் சம்பாதிக்கிறீங்க, எங்களை மாதிரியா ஓடி உழைச்சி சம்பாதிக்கிறீங்க? இல்லை இல்லை. எதற்கு என்ன பேச்சு என்று புரியாமலேயே தொடர்ந்தார். அதுக்கு நாங்கள் சொல்கிற வேலையை நீங்கள் செய்யணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிட்டு தானமா இருக்கிறோம். பத்தாது, இன்னும் எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்களாகவே முன் வந்து சில வேலைகளை செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. நீங்கள் ரெண்டு பேரும் வாக்கிங் போகிறத நிறுத்திட்டு காலையில் எழுந்து சமைச்சு எங்களை ஆஃபீஸுக்கு அனுப்பலாமே. நாங்கள் காலையில் எல்லா வேலையும் செய்து செஞ்சு அறக்க பறக்க ஓடாமல் பொறுமையாக கிளம்பாது எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று மாலினி கூறினாள். ஏனோ அன்னபூரணிக்கு இது சரி என்றுதான் மனதிற்குள் தோன்றியது. ரொம்ப ரொம்ப சரி மாலினி, இனி தினம் நானே சமைக்கிறேன். விடுமுறை நாள்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழு நேர சமையல்காரி ஆகிவிட்டாள் என்கிற பயம் வந்தது கணவனான அன்பழகனுக்கு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது, வயசாயிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் கொஞ்சம் சூட்டை கிளப்பியது. அதென்ன அத்தை செய்கிறான்னு சொல்கிறாங்க, நீங்கள் மறுக்கிறீங்க என்று சீறினாள். இதோ பார் மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செஞ்ச இந்த மொத்த வேலைகளையும் நாங்களும் ஒரு காலத்தில் செஞ்சோம். ஏன் இதை விட தாண்டியெல்லாம் செஞ்சுருக்கோம். நான் விவசாய குடும்பம், என் அம்மா அப்பா விவசாயிகள். காலை எழுந்ததுமே என் அப்பா தோட்டம் துறவு வயல்வெளி அப்படின்னு வெளியே கிளம்பிடுவார். என் அம்மா ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கைவேலைக்கு உதவி செய்ய ஆளும் கிடையாது. ரெண்டு பிள்ளைங்க, யார் உதவி ஒத்தாசை இல்லாமல் எங்கள் 4 பேருக்கும் சமைச்சு எடுத்துக்கிட்டு என் அம்மாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் ஒரே ஸ்கூட்டரில் தான் கிளம்பணும். சாயந்தரம் வந்து பார்த்தா போட்ட வீடு போட்டபடி அப்படியே கிடைக்கும். காஃபி போகிறதுல இருந்து எல்லா வேலைகளையும் முடித்து உன் அத்தை படுக்க வரும்போது தினமும் மணி 11 தாண்டிடும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கு இன்னும் உழைக்க சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கு இவ உழைச்ச உழைப்பில் பாதி கூட நீ செய்யலை, புரிஞ்சுக்கோ. அன்பழகன் படபடவென்று பொரிந்தார். ஆனால் மாலினியோ கொஞ்சம் கூட அசரவில்லை.
அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு காலை நீட்டி சாப்பிடணும்னு சட்டமா என்ன? அதெல்லாம் முடியாது. எங்கள் சூழ்நிலை இன்னைக்கு நீங்கள் எங்களுக்கு ரொம்ப உதவி ஒத்தாசையாக உழைச்சுதான் ஆகணும் என்று பிடிவாதமாக சொன்னாள். என்ன மாலினி பேச்சு ஒரு மாதிரியாக இருக்கு, எங்களுக்கு நீ உத்தரவு போடுற என்றாள் அன்னபூர்ணி. ஏன் நான் இந்த வீட்டில் உத்தரவு போடக்கூடாதா என்ன? அந்த தகுதி எனக்கு இல்லையா என்ன? அமைதியாக இருக்கிறவங்களுக்காக அப்படின்னு இப்படி அதிகப்படியாக பேசக்கூடாது. அன்பழகனுக்கும் கோபம் தலைக்கேறியது. மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டியாக பேசியது கிடையாது. பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை. இப்போது இப்படி நடக்கிறாள் என்றால் அன்பழகனுக்கு ஓரளவுக்கு விஷயம் விளங்கியது. இதோ பார் மாலினி, உனக்கு தனி கொடுத்தனம் போக விருப்பம் என்றால் தாராளமாக நீ மகாராசியா சந்தோஷமாக போகலாம். இப்படி எங்ககிட்ட சண்டை போட்டு போகணும்னு அவசியமே இல்லை என்று போட்டு உடைத்தார். இப்போ நான் உங்ககிட்ட தனி கொடுத்தனம் போகிறேன்னு சொன்னேனா? இப்போ என்ன கேட்டேன்னு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? எனக்கோ என் புருஷனுக்கோ இந்த நிமிஷம் வர அந்த ஆசையே கிடையாது. நாங்கள் தனி கொடுத்தனம் போகவும் மாட்டோம். மாலினியும் உரக்க கத்தினாள். அப்போது நாங்கள் தனி கொடுத்தனம் கிளம்புறோம். அன்பழகன் இப்படி கூறியதை மாலினி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஏன் நீங்கள் கிளம்பி புருஷன் பொண்டாட்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையை உண்டாக்கவா? நீங்கள் தனி கொடுத்தனம் எல்லாம் போகக்கூடாது. நீங்கள் இங்கே தான் இருக்கணும். சொல்கிற வேலையை செய்யுங்க. முடியலைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடு செஞ்சு எங்கள் சுமைகளை நாங்களே குறைச்சிக்கிறோம். இதுதான் என் முடிவு என்று யோசித்து சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு விரைப்பாய் சொல்லிவிட்டு மாமனாரின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் சற்றென்று எழுந்து அவள் அடுப்படிக்கு சென்று விட்டாள். கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து மலைத்தார்கள். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தார்கள். வெகு நேர மௌனத்திற்கு பிறகு, என்னங்க மாலினி என்னைக்கும் இல்லாத திருநாளாய் இன்னைக்கு எதுக்குங்க இப்படி பேசினா என்று அன்னபூரணி கேட்டு கணவனின் மௌனத்தை கலைத்தாள். அதான் நான் சொன்னேன்ல, அவளுக்கு தனி கொடுத்தனம் போகணும்னு ஆசை என்று கணவன் சொல்ல, அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே, அப்படி சொல்லி நம்மளை ஏமாத்துறா, நல்லவள் போல அவள் நடிக்கிறாள். அப்படியா சொல்றீங்க? அப்படிதான் என்றார் அழுத்தம் திருத்தமாக. இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி பேசுகிறா, மாடியில் இருக்கிற நம்ம பையன் வந்து எட்டி பார்க்கனா பார்த்தீங்களா? ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல பார்த்தீங்களா? மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினாள். அவனுக்கும் தனி குடித்தனம் போகணும்னு ஆசை தான் அண்ணோம். அதான் மனைவியை ஏவி விட்டுட்டு அமைதியாக இருக்கான். நமக்கு தெரிஞ்சு நாம் என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம் அண்ணன் என்று அன்னபூர்ணி கலங்கியபடி கேட்டாள். அதான் உன் மருமக சொன்னாலே நீங்கள் எவ்வளவு குறை வச்சிருக்கீங்கன்னு. நமக்குள்ள பிளவு வேண்டாங்க, அவ சொல்கிறபடியே செய்வோம். பெத்த மனம் கரைந்தது. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அண்ணோ. எதையுமே கேட்குற முறைன்னு ஒன்று இருக்குது. அன்பா அரவணைப்பா அனுசரையா கேட்கணும். அப்போதான் எதிரிக்கு கூட முடியலைனாலும் ஏதோ முடிஞ்ச அளவு செய்ய தோணும். இவ அதிகாரமாக சொல்கிறா. இவ சொல்லுபடி செஞ்சா நாம் வேலைக்காரங்களாகி இன்னும் அதிகாரம் பண்ணுவா. நம்ம எதிர்காலம் சாகிற வர இவளுக்கு வேலை செஞ்சே சாகணும். கணவன் சொன்னதுமே அன்னபூரணிக்கு சரி என்று தோன்றியது.
இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள். அதுதான் எனக்கும் தெரியல என்று யோசித்து கொண்டிருக்க, என்னவோ போங்க, உங்க அண்ணன் அண்ணி பையனோட சண்டை போட்டுக்கிட்டு கோப்ச்சுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் தங்கியிருக்கிற இந்த நேரத்திலையா இவ இப்படி சண்டை போட்டது, வீட்டுக்கு வீடு வாசல் படின்னு அவங்களுக்கு வருத்தம் என்று வருத்தப்பட்டாள். அதுதான் அண்ணம் எனக்கும் வருத்தம். குறை இருந்தால் அவங்க இல்லாத நேரத்திலேயோ இல்லைன்னா அவங்க அவங்க வீட்டை விட்டு போன பிறகோ மாலினி நம்மக்கிட்ட பேசி அதை தீர்த்திருக்கலாம். இவ இப்போ திடுதிப்புன்னு அவங்க இருக்கும்போதே சண்டை போட்டு நம்ம மான மரியாதையும் கெடுத்துட்டா. இனி அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்கே எப்படி தங்குறதுன்னு நினச்சி கிளம்புவாங்க. நான் அவங்கள எப்படி தடுப்பேன் என்று அன்பழகன் குரல் உடைந்து பேசினார். ஆமாங்க, படிச்சும் மாலினிக்கு புத்தி இல்லாத முட்டாள் என்று மருமகளை முதல் முறையாக அன்னபூர்ணியும் திட்டினாள். என்னமோங்க, எங்க நேரம் நீதி நியாயம் அநியாயம் இருக்குன்னு தெரியல என்று சொன்ன அன்னபூர்ணிக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அடுத்து இருவரும் பேசாமல் நடந்தார்கள். அன்பழகன் சட்டை பையில் இருந்த கைபேசி ஒலித்தது. எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றார். அன்பு, நான் அண்ணன் பேசுகிறேன்டா. சொல்லுனே. நானும் அண்ணியும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறோம். என்னென்ன சொல்கிற? ஆமாண்டா. ஏன், என்ன விஷயம் இது திடீர் முடிவு? நாங்கள் இருக்கும்போதே உன் மருமக உனக்கு உங்கள் ரெண்டு பேரையுமே தாக்கு தாக்குன்னு தாக்குறா. இந்த தாக்குதல் நாளைக்கு எங்களுக்கும் வரக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கையில் தான் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். இந்த தாக்குதல் என் மகன் மருமகளிடமிருந்து வந்தாதாவது எங்களுடைய மனம் தாங்கும். அதுவே உன் மகன் மருமகளிடமிருந்து வந்தால் நிச்சயம் என்னுடைய மனசு தாங்கவே தாங்காது, ஆறவும் ஆறாது. அதான் கிளம்புறோம், புரியுதா என்று அண்ணன் கூற, அது சரிண்ணே, அதுக்காக நாங்கள் வராமல் இப்படி அறக்க பறக்கவா கிளம்புவீங்க என்றான். நீங்கள் ரெண்டு பேரும் வந்தக்கப்புறம் சொல்லிட்டு கிளம்புனாம்னா நினச்சேன். ஆனால் நீயும் அண்ணமும் எங்களை விட மாட்டீங்க. உங்களை மீறி எங்களால் கிளம்பவும் முடியாது. அதான் நீங்கள் ரெண்டு பேருமே வீடு திரும்புறதுக்குள்ளே நாங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிட்டோம். வருத்தப்படாதடா என்று கூறி முடித்தார். கைபேசி அணைத்த அன்பழகன் முகமும் மனமும் கனத்தது. என்னங்க, என்ன விஷயம்? அன்னபூர்ணி கணவனை அண்ணாந்து பார்த்தாள். விஷயத்தை அவளிடமும் சொன்னார். பாவம், கஷ்டம்னு வந்து ஒதுங்கிருங்கவங்களை கூட இப்படி நிம்மதியாக இருக்க விடாம பண்ணிட்டாளே பாவி. அன்னபூரணியின் மனது கொதித்தது. இதை இப்படியே விடக்கூடாது. இதுக்காவது அவள் அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிள்ளணும், உடைக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே வேகமாக வீட்டை நோக்கி நடந்தார் அன்பழகன். இவர்கள் வீட்டு வாசலில் ஏறும்போது உள்ளே அருணும் மாலினியும் ஒன்றாக சோபாவில் அமர்ந்திருந்தார்கள். இவர்கள் நுழைந்த அடுத்த வினாடியே அவர்கள் அவசர அவசரமாக ஓடி வந்து அப்பா அம்மா என்று அருணும் மாமா அத்தை என்று மாலினியும் வழிமறித்து திடுதிப்பு வென்று அன்பழகன் அன்னபூரணியின் காலில் விழுந்தார்கள்.
எங்களை மன்னிச்சிடுங்க என்று இருவரும் ஒரு சேர கேட்டார்கள். தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எதுவும் சொல்லாமல் அப்படியே நின்றார்கள். கோபம் தீரவில்லை. எப்படி தீரும்? இறுக்கமாக இருந்தார்கள். மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் எழுந்திருப்போம். இருவர் குரல்களுமே ஒன்றாக ஒலித்தது. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ட வந்தவங்களெல்லாம் விரட்டி அடித்ததும் இல்லாமல் இப்படி அடாவடியா மன்னிப்பு கேட்டா எப்படி? அன்பழகனின் மனம் கொஞ்சமும் இலகவில்லை. அப்பா மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா, அருண் தன் தந்தையிடம் கெஞ்சினான். சொல்லுங்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக காலையில் விழுந்திருக்காங்க. பெற்றவளின் மனம் இறங்கியது. கணவனை பாவமாக பார்த்தாள். முடியாது அண்ணம் என்று அன்பழகன் கோபமாக கத்தினார். எதுவாக இருந்தாலும் நாம பேசி தீர்த்துக்கலாமுங்க, அன்னபூர்ணி தன் கணவனிடம் கெஞ்சினார். சரி, எதுக்கு மன்னிப்புன்னு கேளு என்றபடி மனைவியை பார்த்தார். நாங்கள் நடத்தின இந்த அடாவடி நாடகத்துக்கு அருணே நாடகத்துக்கு என்று மகனான அருணே பதிலும் சொன்னான். புரியலை அப்பா, என்னதான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்டம் நஷ்டம்னாலும் வீட்டை விட்டு யாரும் வெளியேறக்கூடாது. கோபம் தாபம் இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் இடம் மாறி இருந்துட்டு மனசு சரியான உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்போதான் மகன் மருமகள் பேரன் பேத்திகள் உறவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது புரியாமல் நமக்கு தான் சொந்தம் இருக்குது, தங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்புனா எல்லா உறவுகளுமே குழஞ்சி குட்டிச்சவராயிடும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனி தீவாக மாறி போவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இது மேலும் அப்படி ஆகக்கூடாது. குறிப்பாக நம்ம உறவு குடும்பமெல்லாம் அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் ரெண்டு பேருமே திட்டம் போட்டு உங்கள் ரெண்டு பேருக்கிட்டையும் சண்டை போட்டோம். மாலினி அதை திறமையாக செய்தாள். அருண் எழாமலேயே இது எல்லாத்தையுமே சொல்லி முடித்தான். ஆமாம் மாமா, மாலினியும் அப்படியே தொடர்ந்தாள். நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமாவும் அத்தையும் கிளம்பிட்டாங்க. அடுத்த மருமகளிடம் பேச்சு வாங்குவதை விட நம்ம மகன் மருமகளிடம் நாமே பேச்சு வாங்குறது தான் நல்லதுங்க அப்படின்னு அறையில் அத்தை மாமா கிட்ட சொல்லிக்கிட்டே கிளம்புனாங்க. கிளம்புனவங்க கிட்ட நீங்கள் வந்ததும் சொல்லிட்டு போங்களேன்னு நாங்கள் சொன்னதுக்கு அது சரி வராதுமா, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம்னு சொன்னாங்க. போகும்போது தயவு செய்து எங்கள் நிலைமைக்கு உங்கள் மாமனார் மாமியாரை ஆக்கிடக்கூடாதுன்னு சண்டை போட்டு துரத்திட்டாங்கன்னு எங்களுக்கு அறிவுரையும் சொல்லிட்டு போனாங்க. மாமா, நல்லதுக்கு தான் இந்த நாடகம். அதுவும் நாங்கள் நினைச்சபடி நல்ல விதமாக முடிஞ்சு போச்சு. இது தப்புனாலும் இனிமேல் நாங்கள் தெரியாமல் தப்பு செஞ்சாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்குமே போகக்கூடாது. நாம் சாகர வர கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் எங்கள் ஆசை. எல்லாம் மறந்து எங்களை மன்னிச்சிடுங்க மாமா என்று மொத்தத்தையும் எழுந்திருக்கிறாமலேயே சொன்னாலும் மருமகளும் மகனும். ஆமாப்பா, அருணும் அவ்வாறே ஆமோதித்தான். எப்பேற்பட்ட பிள்ளைகள் என்று நினைத்த அன்பழகன் அன்னபூரணிக்கு உச்சி குளிர்ந்தது. அவர்களை அப்படியே வாரி எடுத்து மன்னிச்சிட்டேன்பா என்று சொல்லி தந்தை மகனை உச்சி முகர்ந்தார். மாமியார் மருமகளை உச்சி முகர்ந்தாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.